One two three pulmonary valve stenosis கண்டறிவது எவ்வாறு? ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிளினிக்கல் டாபிக், கார்டியாலஜியில் வரக்கூடியது, இதயவியல் துறையில். பல்மனரி வேல்வுனா அந்த பல்மனரி சர்க்குலேஷனுக்கு போகிற அந்த வேல்வு சுருக்கமடைந்து சுணக்கமடைந்து சிறுமை அடைந்து குறுகிய நிலையில் வரும் பொழுது அந்த பல்மனரிக்கு அந்த அதை அது உள்ளே போக முடியாமல் ரத்த ஓட்டம் நிகழ முடியாமல் இருப்பது தான் அந்த பல்மனரி வேல்வ் ஸ்டெனோசிஸ். இந்த பல்மனரி வேல்வு ஸ்டெனோசிஸ் ஆயிருச்சா இல்லையா, அது எந்த அளவுக்கு ஸ்டெனோசிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டறிவது எப்படி அப்படிங்கிறது. இது வந்து கார்டியாலஜி ரிலேட்டடான, இதயவியல் ரிலேட்டடான ஒரு டாப்பிக்கு. அதுக்கான சில க்ரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த க்ரைட்டீரியா எல்லாம் இருந்துச்சுன்னா நாம் வந்து பல்மனரி வேல்வு ஸ்டெனோசிஸ் இருக்குன்னு சொல்லலாம். என்ன க்ரைட்டீரியா? அதிகமான நோய் நிலையில் ரைட் சைடட் ஹார்ட் ஃபெயிலியர் வெளிப்படும். இப்போது ரைட் சைடு ஹார்ட் ஃபெயிலியர்னா அந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய இதயத்துடைய அந்த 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 செயல்பாடு ரைட் ஹார்ட் ஃபெயிலியர் ஏற்பட்டதுடைய தாக்கம் உடம்பு முழுக்க தெரியும், வெளிப்படும். ஹார்ட் ஃபெயிலியர் நடந்ததுக்கான காரணங்களோட நோயாளி வரும்போதே பார்த்தாலே தெரியும், ரைட் ஹார்ட் ஃபெயிலியருக்கான எல்லா சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இதை வச்சே சொல்லிடலாம் அதிகமான நோய் நிலையில் அப்படி இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு அதிகமான நிலை. அந்த ஸ்டெனோசிஸ், இந்த பல்மனரி வேல்வ் ஸ்டெனோசிஸ் அதிகமாக இருக்கிறப்போ அது தானாகவே வந்து அது பார்த்தாலே தெரிஞ்சிடும். நோயாளியை வந்து நீங்கள் எக்ஸாமின் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா பிரச்சனை இருக்குது, பல்மனரி வேல்வ் ஸ்டெனோசிஸ் இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணிடலாம். அது ஒன்று ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறது. கொஞ்சம் அருவமாக இருக்கிறது, உருவமாக இருக்கிறத பார்த்துட்டோமா, அருவமாக இருக்கிறது என்னென்னா பி டூ அந்த சவுண்ட் இருக்குல்ல கார்டியாக் சவுண்டில் பி டூ வந்து டிலேடாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ஆப்சண்ட்டாக இருக்கும். பி ஒன் இருக்கும், பி டூ வந்து சாஃப்டாக இல்லைன்னா டிலேடாக இல்லைன்னா இல்லாமலேயே இருக்கும், ஆப்சண்ட்டாகவும் இருக்கும். பல்மனரி எஜெக்ஷன் கிளிக் இருக்கும். இந்த பல்மனரி எஜெக்ஷன் கிளிக்கில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இது பல நேரங்களில் இந்த பல்மனரி எஜெக்ஷன் கிளிக் வரும். இங்கே என்னன்னா it decreases with inspiration. மூச்சை இழுங்க அப்படின்ற போது இந்த பல்மனரி எஜெக்ஷன் கிளிக் குறையும். Only right heart sound to decrease with inspiration, all other right heart sounds increase ஆகும். அதுதான் இதில் முக்கியமானது. ஒரு மூச்சை இழுக்கிற போது இன்ஸ்பயர் ஆகிறப்போ all the right heart sounds எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இந்த ஒரு எஜெக்ஷன் கிளிக் மட்டும் இந்த இடத்துல இந்த இந்த சுச்சுவேஷனில் பல்மனரி வேல்வ் ஸ்டெனோசிஸில் என்ன ஆகும்னா, இன்ஸ்பிரேஷன் எடுக்கிற போது இந்த பல்மனரி எஜெக்ஷன் கிளிக்கு காணப்படும். That will reduce with inspiration. யூஸ்வலாக இன்க்ரீஸ் ஆகும், பல்மனரி எஜெக்ஷன் கிளிக்கு மேலே போகும். ஆனால் இந்த இடத்துல pulmonary ejection click will reduce with inspiration. So ஒரு நோயாளி வராங்க, நீங்கள் வந்து ஆஸ்கல்டேட் பண்ணுறீங்க, உங்களுடைய அந்த பல்மனரி எஜெக்ஷன் கிளிக்கு ரெடியூஸ் ஆகுது, இன்ஸ்பிரேஷனில் அப்படின்னா பல்மனரி வால்வ் ஸ்டெனோசிஸ்னு கண்டுபிடிச்சிடலாம். வெறும் பல்மனரி எஜெக்ஷன் கிளிக் ரெடியூஸ் ஆகிறத மட்டும் வச்சு நாம் செய்ய முடியாது. அது இன்ஸ்பிரேஷனில் ரெடியூஸ் ஆகுது அப்படின்றது தான் இங்கே முக்கியமான பாயிண்ட்டு, கவனிச்சுக்கோங்க. அடுத்து எக்கோகார்டியோகிராஃபி, டாப்லர், தெளிவான செய்தி, டயக்னோஸ்டிக், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை வச்சு பார்த்தாலே பிக்சரு ஒரு பிக்சோரியல் எவிடன்ஸோடு வந்துடுது, டாக்குமெண்ட் ஆயிடுது, அது ரொம்ப தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். Peak pulmonary valve gradient more than sixty four millimeter of mercury or a mean of thirty five millimeter of mercury by echo or Doppler. மருத்துவம் கட்டாயம் துவங்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு அது இருக்குன்னு அர்த்தம். அதாவது இப்போ ஒரு நோயாளி வராங்க, அந்த கிரேடியன்ட் பார்க்குறீங்க, பல்மனரி அந்த peak pulmonary valve gradient more than sixty four millimeter of mercury இருந்தாலோ அல்லது mean of thirty five millimeter of mercury இருந்தாலோ இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடணும். அப்போது இப்போ நம்ம பார்த்தது இது எல்லாமே பல்மனரி வால்வ் ஸ்டெனோசிஸை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகள். அதிகமான நோய் நிலையில் ரைட் சைடு ஹார்ட் ஃபெயிலியர் வரும், பி டூவில் சேஞ்சஸ் வரும், pulmonary ejection click during inspiration வரும், எக்கோவில் வந்து டாக்குமெண்ட் ஆகும், pulmonary valve gradient more than sixty four millimeter of mercury இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா பல்மனரி வால்வ் ஸ்டெனோசிஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு நமக்கு அந்த சூழல் வரும். இந்த செய்தியை வந்து current medical diagnosis two thousand twenty five அப்படிங்கிற நூலிலிருந்து நம்ம எடுத்தோம். நன்றி, வணக்கம்.